இமாலய கருங்கரடி. என்னாச்சு அண்ணி உக்காந்துட்டீங்க?
புகையில இருந்து போ புகைக்குள்ள போதுமா?
ஐயோ, ஒவ்வொரு மிருகமாக பார்க்க வைக்கிறோன்னு அடுத்து நாங்கள் நாலு காலில் தான் நடந்து போகணும் போலவே இருக்குது. கண்டுபிடிச்சிட்டேன், அந்த இருக்குது. எல்லாரும் ஓடிட்டுருக்குறாங்க, நானும் பார்த்து வரேன்.
இத பாத்து உள்ள இருக்கு பாரு. ஏ என்ன பாட்டு ஆடிட்டு இருக்க நீ? ஏ ஒரு பாட்டு போட்டு விடுங்கப்பா.
ஏதோ புது பாட்டு உள்ள ஓடுது போல, அதான் ஆடுது.
ஏ பாட்டு போட்டு விடுங்கப்பா, அது வைப் பண்ணட்டும். ஏ அது சின்சான் டான்ஸ் ஆடிட்டு இருக்குதுமா.
இந்திய காட்டு மாடு. ஐயோ அப்பா, என் ஃபேமிலியெல்லாம் முன்னாடி போயிட்டாங்க, நான் மட்டும் தனியாக சிக்கிக்கிட்டேன். இங்கே நிறையா இருக்குது. ஆ, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அந்த ஒரு மாடு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் இல்லை இதில் நடந்து வரணும்னு சொன்னால் உங்களுக்கு சைக்கிளும் கொடுக்குறாங்க. நான் அதுக்கு பைசா நைன்ட்டி நைன்ட்டி ருப்பி கொடுத்து வாங்கினோம் சைக்கிளை. பாதி பேர் சைக்கிளே போயிட்டு வந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் அங்கே ஏதோ இருக்குது, அது என்னன்னு பார்ப்போம், வாங்க பார்ப்போம்.
ஏ எங்க உங்க அம்மாவா? வங்கம்புலி பக்கத்துல இருக்கா? இதோ வருகிறேன், நான் வருகிறேன், நான் வருகிறேன், வருகிறேன். ஆஹா, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. ஆஹா, எவ்வளோ க்ளோஸ் அப்ல இப்போ நான் புலியை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஆ
தண்ணிக்குள்ள இருந்து எஞ்சி வருது.
அங்குடு வாடு அங்குடு வாடு அங்குடு வாடு
வாவ், சத்தம் போட்டா திரும்பி பார்க்கணும்னு நினைச்சேனே. ச்சே. ஆ, ஜெசிகா தூங்கிட்டாங்க, தூங்கிட்டாங்க அவ. ஜெசிகா தூங்கிட்டா. புலி பாப்பான்னு பார்த்தா அவ தூங்கிட்டா. ரொம்ப க்ளோஸ் அப்ல இருக்கா, அவ முழிக்கல.
சக்கரை அந்த புள்ளிய பார்த்தா இந்த புள்ளிய தூங்கிட்டாங்க. கை கை வேணாம் வேணாம்.
வாவ்.
எவ்வளோ பக்கத்துல இருந்து பாக்குறேன் பாருங்க இப்போ. ஐயோ நீ வேற அவனா ஒரு ரெண்டு கம்பி போட்டு வச்சுக்கிறான் தெரியல.
ஆ ஆ பா, நேர்லயே இப்பதான் புளிய பாக்குறேன்.
ஏய் பாரு, ஏய்
இருடா கொஞ்சம் பாக்குறேன். நீ பாருங்க, தனியா தனியா பாக்குறேன்.
பிரணவ் வீடியோ நல்லா எடுன.
கேமா
ஆ சரி.
என்னப்பா பண்றது?
வாக்கிங் தானே போகுது
அது என்ன வாக்கிங் போகுதுமா?
தெரியல. இந்த ஸ்டெப் கூட ஸ்டெப் போகுது, அதுவும் அதே மாதிரி வாக்கிங் போகுது. எல்லாம் நான் பாருங்க, நான் பாருங்க அந்த புலி பாரு. இதுக்கப்புறம் போக மாட்டேது, இங்கே சுத்துது எதுவும்.
எல்லாரும் இருக்காங்க, பாக்க பாத்துட்டே இருக்கோம்.
ஆ அவ்வளோதான், எல்லை கூடாதுங்க. அந்த புள்ளி அப்படிதான் இருக்குது, இந்த புள்ளி அப்படிதாங்குது.
எல்லாம் கரெக்டா வருவாங்க. எண்பத்தொன்பது நாற்பது எடுத்துக்கலாம். என்னப்பா கத்த மாட்டேங்குது?
ஆ காட்டுல இருந்தா நல்லா சரியா இருங்க. இங்க சாப்பாடு எந்த அளவுக்கு இல்லைங்க.
கத்தவே மாட்டேங்குது.
ஆ
சும்மா இரு. என்னப்பா கத்தவே மாட்டேங்குது?
போவாங்க.
ஏன்னா நேருக்கு நேர் பாக்குது.
உருது உரு உரும உருமல புலி.
பயிர் பக்லோன்னு தாங்க.